ஈரத்துணியில கோயில் அமுக்குற மாதிரி சீக்கிரமா போயிட்டு வா.
அப்படியே அமைதியா வந்துடுறேன். நீ உள்ளே உக்காந்துரு. என்னடா இது, கிராக்கி பிடிக்கலான்னு பார்த்தேன். இப்பதான் ஒரு சரியான கிராக்கி சிக்கிக்குது. இதை கூட்டு போய் அங்க விட்டா எனக்கு ஏகப்பட்ட கமிஷன் கிடைக்கும். ஐயா வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கங்க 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 வணக்கம்.
ஐயா நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
நல்லா இருக்குங்க ஐயா.
ஆமா, எங்க இருந்து ஐயா வரீங்க?
நானும் கரண்ட் பில்லு கட்ட 1050 ரூபாய் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
அடா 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 அடா. ஆ ஆ
கரண்ட் ஆபீஸை தேடின்னு வர, கரண்ட் ஆபீஸே தெரில எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
ஊருக்கு வேற புதுசா இருக்கு, அதனால கரண்ட் ஆபீஸ் உங்களுக்கு தெரியுமா?
ஐயா கரண்ட் ஆபீஸ் தான், கரண்ட் ஆபீஸ்ல தான் நான் இருக்கிறேன்னு.
ஓ, கரண்ட் ஆபீஸ் தான் நீங்க வேலை செய்றீங்களா?
ஆமா ஆமா
ஐயா, நான் இப்ப கரண்ட் பில் கட்டணும், என் தேதி வேற முடிய போகுது.
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
என்னை இட்டுமா அங்க சேர்த்துருங்களா எப்படின்னா?
கரண்ட் பில்லு கட்டுற இடத்துல ஐயா, இந்த என்ன நம்பிட்டீங்க இல்லையா?
ஆ ஓ, உங்களை தான் நம்பியிருக்கேன்,
உங்களை சேர்க்க வேண்டிய இடத்துல நான் சேர்த்துறேன்.
சேர்த்துறேன். இங்க ஃபுல்லா பணமாக்குதுங்க.
ஆமா ஐயா. ஓ தா அப்படியே பத்திரமா வச்சுங்க.
ஆ பத்திரமா பத்திரமா.
உங்களை கூட்டும் போது அது இருக்கட்டும்.
உங்களுக்கு காமிக்குவா?
என்ன அடடா, என்ன பூர்த்தி இருக்கட்டும்.
உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க.
இந்த வை வை, அது அப்படியே வை.
சரி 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 வைக்கிறேன். ஆ சரிங்க.
இந்த மாதிரி உன்னை கூட்டுமே கரண்ட் பில்லு கட்டுற ஆபீஸ்ல விடுறேன்.
ஓ ஆ
அங்க ஒரு அம்மா உக்காந்துருப்பாங்க.
ஆ
அங்கதான் அதுதான் டோக்கன் போடுறது.
அம்மா உட்காந்துருப்பாங்களா?
ஆமா, அங்க லேடிஸ் வேலை செய்யுதுங்க.
சரிங்க சரிங்க. ஆ சரி சரி சரிங்க சரிங்க.
அங்க போனா வச்சுக்க, எடுக்க வேண்டியது எடுத்துக்கின்னு கொடுக்க வேண்டியது குத்துருவாங்க.
ஆ ஆ ஆ என்ன அது எடுக்க வேண்டிய எடுத்துக்கின்னு ஆ
ஆடா எடுக்க வேண்டியதுன்னா உங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்குவாங்க, கொடுக்க வேண்டியதுன்னா அவங்க கிட்ட இருந்து பில்லு கொடுப்பாங்க.
ஆ ஆ சரி சரி சரிங்க சரிங்க சரி.
என்ன
ஆஃபீஸ் ஆஃபீஸ் காமிங்க. ஆ ஆஃபீஸ்.
ஆபீஸ் தானே, வாங்க ஐயா காட்டுறேன்.
ஆ ஆ சரி. ஆ
இந்த பாரு, இந்த பாரு, இதான் கரண்ட் ஆபீஸ்.
ஓ, கரண்ட் ஆஃபீஸா?
ஆமா, இது உள்ள போனா அங்க முதல்ல ஒரு அம்மா ஒண்ணு உக்காந்துருக்கோம்.
ஆ
கையில இருக்கிற பணத்தை குத்துனா வாங்க வேண்டியது வாங்கிக்கணும், கொடுக்க வேண்டியது கொடுத்தானுமோ.
ஆ ஆ ஆ ஏதோ தப்பா தெரியுது.
அட என்ன
என்ன?
கரண்ட் பில்லு கட்டுறது இல்லையா, ரசீது கொடுத்தாங்க.
ஆ ரசீது ரசீது அப்படி சொல்லுங்க, மொட்டையா சொல்லாதீங்க. நானும் பயந்துட்டேன். 1050 ரூபாய் என் பொண்டாட்டி குத்து அனுப்பிச்சுக்கிறேன், பேக் ஃபுல்லா எடுத்தாந்துக்கிறேன்.
அது அப்படியே எடுத்தா ஒரு ரூபா கூட குறைய கூடாது.
ஆ ஆ சரி சரிங்க.
ஏண்டா கரண்ட் பில்ல கட்ட வந்தாங்களா இல்லையா?
என்ன அம்மா அம்மா அவனை கூப்பிட்டாலும் அப்படியே நம்ம திண்ணை மேல உட்கார வச்சுட்டு வந்துக்கிறேன். அம்மா அம்மா
ஏங்க வணக்கங்க.
வணக்கங்க.
மாட்டிக்கிறேன்.
வணக்கங்க.
என்ன வணக்கத்தை ஒரு மாதிரியா சொல்றாங்க? கரண்ட் ஆபீஸ்ல இப்படியா சொல்லுவாங்க?
ஏங்க
லேட்டஸ்ட் மாடலா?
ஆமா, 2020.
ஆ ஆ சரிங்க. வணக்கம் வணக்கங்க.
ஏங்க வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏங்க வணக்கங்க.
ஓ,
வணக்கங்க.
பாத்தியா வணக்கம் இது வரைக்கும் போது பத்தியா? அதான் அந்த கரண்ட் ஆபீஸோட மகிமை.
கரண்ட் ஆபீஸ்ல இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க இல்லையா?
ஏங்க இங்க பாருங்க, புதுசா வேலைக்கு வந்திருக்கிறேன்.
ஓ ஓ,
நான் தான் லேடிஸ் கிளர்க்கு.
நீங்க லேடிஸ் கிளர்க்கா?
ஆமாங்க.
ஆம்பளைங்களா?
ஆமா, வெயில்ல வேகாத வெயில்ல வந்திருக்கீங்க. கரண்ட் பில்லு கட்ட எவ்வளவு எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஆ 1050 ரூபாய் எத்தாந்துக்கிறேன்.
அடப்பாவி, 1050 ரூபாவா?
பை ஃபுல்லா வச்சுக்கிறோம். கட்டு கட்டா வெளிநாட்டு பணம்.
போய்
விடவே கூடாது அவனை.
ஆ.
ஓ,
என்ன ஒரே கூலி பின்னா தடிக்குது பையில.
எனக்கு ஒரு சஞ்சய் பேக் தான்.
சரி, ஏண்டா என்ன?
எனக்கு ஒரு டவுட்டு. கரண்ட் ஆபீஸ்ல ஆம்பளைங்க தான் கம்ப மரம் ஏறுவாங்க, பொம்பளை நீங்க எப்படி கம்ப மரம் ஏறுவீங்க?
ஏங்க பார்த்து சொல்லுங்க, நான் ஏற மாட்டேன்னா.
அது ஆமா,
பார்த்து தான் சொல்றேன். நீங்க ஏறுவீங்க, நீங்க ஏறுவீங்க.
அவங்க ஒயர் மேனு. ஆமா, வர ஒயர்லாம் அவங்க தான் வாங்கி வைக்கிறவங்க.
ஆமா.
ஓ, வேகாத இல்ல.
வேகாத வயல வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? ஆலி சாப்பிடுறீங்களா? கொக்கோ கோலா சாப்பிடுறீங்களா? இல்ல ஜின்னு சாப்பிடுறீங்களா? ஒயின் சாப்பிடுறீங்களா?
மாட்டுக்கு என்னண்டா சொன்னாங்க.
வர்க்கா சாப்பிடுறீங்களா?
ஐயோ,
இல்ல வீரன் கோட்டு சாப்பிடுறீங்களா? இல்ல லெமன் பெக்கடு சாப்பிடுறீங்களா?
கிங்கு பேசுற
பியர் சாப்பிடுறீங்களா? இந்த சொல்லுங்க.
எந்த கரண்ட் ஆபீஸ்ல இதெல்லாம் கேக்குறாங்க? டேய் டேய்.
ஏங்க நாங்க கஸ்டமரை நாங்க நல்லா கவனிப்போம்.
ஓ, ஆ, நல்லா கவனிப்பீங்களா கஸ்டமரியா?
ஆமாங்க. ஏண்டா நின்னுட்டே இருக்கிறீங்க?
என்ன? ஆ ஆ, அதுவா?
சீக்கிரமா போயிட்டு அதை எடுத்துட்டு வாடா. ஆமா.
ஆ சரி. ஏம்மா, பாரு, எட்டான்ட்டான். அதான் அது போட்டு பார்த்தாங்க.
ஏங்க வெயிலுக்கு எதுமா இளநீரை உடைச்சு ஊத்தி உங்களுக்கு எடுத்துட்டு வந்துருக்கேன், சாப்பிடுங்க.
ஓ, ஊத்தி
ஆமா, முக்காணி பயரசம் அது. என்ன
என்ன ஒரு மாதிரியா இருக்குது?
ஏங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் குடிங்க.
பன்னி சாணி நிறைய போட்டிருக்கான்.
ஏய்,
குடிச்சிட்டீங்களா? ஏந்திருங்க. டேய் ஆமா, ஏண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி படுத்துறாங்களே, இவெல்லாம் நிக்க சொன்னா படுத்துருவான்.
சொன்ன கை சரியா பண்ணிக்க. ஆமா ஆமா.
இவனுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டா அந்த பொண்ணு வாக்கிய வேஸ்டா பையன்.
ஆ, ஐயோ ஐயோ.
யாரு எங்க? அடடட பையன்.
அவங்க பத்துகளை என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நீ எப்படியாவது ஓட்டி முன்னு நான் நினைக்கிறாங்க.
ஏய், நான் தான்
இந்த ஊட்டி யாப்பை குயிலி, ஆளு தாண்டா என்னைக்குமே குயிலி.
ப்ரோ கொஞ்சம் அமைதியா இருங்க தல.
பச்சை பல்லே நான் பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புடிச்ச கிளி. பச்சை பல்லே நீ பச்சை கிளி, இந்த மாமாவுக்கு நீ புடிச்ச கிளி. இந்த அது கேட்க வாக்கு பதில் இப்ப உன்னா சொன்னாலுக்கு தீபாவளி புடவை இருக்க உள்ளுக்கு மடிச்சு போடுவேன் சொல்லிட்டு தீபாவளிக்கு வாடி புடவை. ஏய், பேர் சொல்றது பொட்டை வந்துச்சு பாரு.
இங்கே வந்துக்கிறா.
வாங்கி வந்தேன். நான்.